ஸ்ரீ பகவத் அய்யா அவர்களின் நம்மை அறிவோம் என்ற புத்தகத்தின் இரண்டாவது அத்தியாயம். பிரச்சனை என்றால் என்ன? நாம் எல்லோருமே பிரச்சனை பிரச்சனை என்று பலவாறாக கூறி வருகிறோம். உண்மையில் பிரச்சனை என்றால் என்ன? பிரச்சனை என்று எதைத்தான் கூறுகிறோம்? நாம் ஒரு போட்டித் தேர்வு எழுத புறப்படுகிறோம். வீட்டை விட்டு வெளியே வந்தால் சரியான மழை, பயணம் செய்வதற்கு சரியான வாகனம் கிடைக்கவில்லை. இது ஒரு பிரச்சனை. ஒரு வழியாக நாம் தேர்வு மையத்தை அடைந்து விட்டோம். ஆனால் நாம் எதிர்பார்த்த கேள்விகள் தேர்வில் கேட்கப்படவில்லை. இதுவும் ஒரு பிரச்சனையே. தெருவில் நாம் நடந்து போய்க் கொண்டிருக்கிறோம். ஒருவர் நம்மை தேவையில்லாமல் கண்டபடி திட்டுகிறார். இது ஒரு பிரச்சனை. நாம் கைப்பையில் பணம் எடுத்துச் செல்கிறோம். திருடன் ஒருவன் பணத்தை பிடுங்கிக் கொண்டு ஓடுகிறான். இது ஒரு பிரச்சனை. நாம் நடந்து செல்லும் போது இடறி விழுந்து நமது காலில் அடிபட்டு விடுகிறது. இது ஒரு பிரச்சனை. இப்படி பல வகையான பிரச்சனைகளை நாம் சந்தித்து வருகிறோம். ஒவ்வொருவருடைய பிரச்சனையும் ஒவ்வொரு விதமாக இருக்கிறது. இப்படி பிரச்சனை என்றால் என்ன என்ற கேள்விக்கு நாம் பலவிதமான பிரச்சனைகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். இப்போது கற்பனையான ஓர் உதாரணம். இரண்டு வகையான நிலைகள் இருப்பதாக வைத்துக்கொள்வோம். முதலாவதாக வருவது முதல் நிலை, இரண்டாவதாக வருவது இரண்டாம் நிலை. நாம் காலையில் படுக்கையிலிருந்து எழுந்தது முதல் இரவு படுக்கைக்கு செல்லும் வரை அடுக்கடுக்கான பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. ஒன்று முடியும் முன்பே அடுத்தடுத்த பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. ஆனால் அத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் நம்முடைய மனது மட்டும் அமைதியோடும் நிம்மதியாகவும் இருப்பதாக வைத்துக்கொள்வோம். இதுதான் முதல் நிலை. அடுத்தது இரண்டாவது நிலை. இந்த இரண்டாவது நிலையில் என்ன நடக்கிறது? காலையில் நாம் படுக்கையிலிருந்து எழுந்தது முதல் இரவு படுக்கும் வரை நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நமது வீட்டில் உள்ள அத்தனை நிகழ்வுகளும் அமைதியாகவும் சீராகவும் நடக்கின்றன. நமது அலுவலகத்திலும் மற்றும் வெளியிடங்களிலும் நம்மோடு தொடர்புடைய அனைத்து நிகழ்வுகளும் சீராகவே நடைபெறுகின்றன. ஆனால் நமது மனம் மட்டும் நிம்மதியில்லாமல் பரிதவித்து கொண்டிருக்கிறது. இது அப்படியாகிவிடுமோ, இது இப்படியாகிவிடுமோ என்ற பரிதவிப்புடன் இருந்து வருகிறது. அதாவது முதலாவது நிலையில் 1000 பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் நம்முடைய மனது மட்டும் அமைதியாக உள்ளது. இரண்டாவது நிலையில் நாம் எந்த பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளாத போதும் நம்முடைய மனது மட்டும் நிம்மதியில்லாமல் பரிதவித்து கொண்டிருக்கிறது. இந்த இரண்டு வகையான நிலைகளிலும் நாம் விரும்பக்கூடிய நிலை எது?
முதல் நிலையா அல்லது இரண்டாம் நிலையா? நம்மில் பெரும்பாலானோர் இந்த இரண்டாவது நிலையில்தான் வாழ்ந்து வருகின்றோம். நாம் எதிர்கொள்ளும் சூழ்நிலைகள் நன்றாகவே இருந்தாலும் நாம் எல்லோரும் தேவையற்ற மனப்பதட்டத்துடனும் பரிதவிப்புடனுமே இருந்து வருகிறோம். நம்மை அறியாமலேயே நாம் அனைவரும் மேலே கண்ட முதல் நிலையையே விரும்புகிறோம். பிரச்சனைகள் எப்படி இருந்தாலும் சரி, சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் சரி, நமது மனது மட்டும் நிம்மதியாக இருந்தால் அது மட்டுமே போதும். இப்படித்தான் நாம் அனைவரும் எண்ணுகிறோம். ஆனால் எத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் நம்முடைய மனதை நிம்மதியாகவும் அமைதியாகவும் வைத்திடுவது சாத்தியமா? இப்படி ஒரு சம்பவம். இளம் வயதுள்ள ஒரு தகப்பனார் தனது 2 குழந்தைகளுடன் ரயிலில் பயணம் செய்து கொண்டு இருக்கிறார். 4 மற்றும் 5 வயதுள்ள அந்த குழந்தைகள் இருவரும் அந்த பெட்டியில் உள்ள அனைத்து இடங்களிலும் ஓடுவதும் சாடுவதும் மற்றவர் உடைமைகளை இழுத்து போடுவதுமாக இருந்தனர். அந்த தகப்பனாரும் அவர்களை ஏதோ பெயருக்குத்தான் கண்டிக்கிறாரே தவிர அவர்களை சரியான முறையில் கட்டுப்படுத்தவில்லை. பொறுத்து பொறுத்து பார்த்த சக பயணிகளில் ஒருவர் மட்டும் அந்த தகப்பனாரிடம், உங்கள் குழந்தைகளை கொஞ்சம் கட்டுப்படுத்தி வைக்க வேண்டாமா என்று கேட்கிறார். அந்த தந்தை அவருக்கு பதில் கொடுத்தார், இந்த குழந்தைகள் மிகவும் சிறியவர்கள், எதையும் சரிவர புரிந்து கொள்ளும் வயதில் இல்லை. அவர்களது செயலுக்கு நான் உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். நாங்கள் எங்கே போய்க் கொண்டிருக்கிறோம் என்பதே அவர்களுக்கு தெரியாது. இவர்களது தாயார், அதாவது எனது மனைவி, ஒரு கல்லூரியில் பேராசிரியையாக இருந்தார். அவர் மாணவிகளை வட இந்தியாவுக்கு சுற்றுலாவாக அழைத்துச் சென்றிருந்தார். அங்கே ஆபத்தில் சிக்கியிருந்த ஒரு மாணவியை காப்பாற்றும் முயற்சியில் அவரும் மரணம் அடைந்து விட்டார். அவரது உடல் அங்கே உள்ள மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. அதை வாங்குவதற்காகத்தான் நாங்கள் அங்கு சென்று கொண்டிருக்கிறோம். இவர்களை தனியே விட்டு வர முடியாததால் உடன் அழைத்துச் செல்கிறேன். தங்கள் தாயின் உடலை பார்த்து அவர்கள் எவ்வாறு நடந்து கொள்வார்கள் என்பதும் எனக்கு தெரியவில்லை. அவர்களுடைய செயல்களுக்கு நான் உங்களிடம் மீண்டும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இப்படி அவர் சொல்லி முடித்தார். இப்போது அந்த பெட்டியில் உள்ள அனைவருடைய மனநிலையும் தலைகீழாக மாறிவிட்டது. அந்த குழந்தைகள் தொடர்ந்து தங்களுடைய சேஷ்டைகளில் ஈடுபட்டு கொண்டுதான் இருந்தார்கள். ஆனால் அவர்களது செயல்கள் எவரையும் பாதிக்கவில்லை. இங்கு என்ன நடந்துள்ளது? செயல்கள் அதே செயல்கள்தான். முதலில் அவர்கள் அனைவரும் அந்த செயல்களினால் கொதித்து போயிருந்தார்கள். இப்போது அந்த செயல்கள் எவரையும் பாதிக்கவில்லை. முதலில் அவர்களை பாதித்த அந்த செயல்கள் இப்போது ஏன் அவர்களை பாதிக்கவில்லை? என்ன விதமான மாற்றம் இங்கே ஏற்பட்டுள்ளது? இந்த மாற்றம் எங்கே ஏற்பட்டுள்ளது?